வணக்கம், நான் உங்கள் மோகனா. நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். இனி இரண்டு அடுக்குகளில் மட்டுமே வரி. சிகரெட் குளிர்பானம் விலை உயர்கிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள் வரி குறைப்பு. ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முடிவு. மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடந்தபோது எடுத்த படம். டெல்லியில் ஜிஎஸ்டி ஆமாம் கவுன்சில் கூட்டம் நேற்று நடந்தது. இதில் இனி இரண்டு அடுக்குகளில் மட்டுமே வரி விதிக்கவும் வீட்டு உபயோகப் பொருட்களின் வரியை குறைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இந்த நடைமுறை வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. புதுடெல்லி இந்தியா முழுவதும் ஒரு சீரான வரி விதிப்பை உறுதி செய்யும் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்னாம் தேதி அமலுக்கு வந்தது. கலால் வரி, வாட் சேவை வரி போன்ற பல்வேறு மறைமுக வரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஜிஎஸ்டி ஒன் என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டன. நாட்டின் மறைமுக வரி அமைப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி நாலு அடுக்குகளை கொண்டிருந்தது. அதன்படி ஐந்து, பன்னெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தெட்டு சதவீதம் என நான்கு வகையான வரி விகிதத்தின் கீழ் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. ஜிஎஸ்டி அமலுக்கு வந்து எட்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த ஜிஎஸ்டி விகிதங்களை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. பிரதமர் மோடி பிரதமர் மோடி அவர்கள் கடந்த மாதம் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது செங்கோட்டையில் ஆற்றிய உரையில் இதை அறிவித்தார். இது மக்களுக்கு தீபாவளி பரிசாக அமையும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் அறிவிப்பை தொடர்ந்து ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பை நிதி அமைச்சகம் வெளியிட்டது. இதையடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தம் எனவும் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ எனவும் அறிவித்தது. அதன்படி நாலு அடுக்கு ஜிஎஸ்டி இரண்டு அடுக்காக குறைக்கப்படுகிறது. வெறும் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீத அடுக்குகளை மட்டுமே கொண்டிருக்கும் வகையில் வரி விகிதம் மாற்றப்பட்டு உள்ளன. அதே நேரம் சிகரெட் மற்றும் புகையிலை, பான் மசாலா போன்ற மாவா பொருட்கள் மற்றும் சொகுசு கார் போன்ற உயர்ரக ஆடம்பர பொருட்களின் குளிர்பானங்கள் ஆகியவற்றுக்காக நாற்பது சதவீத சிறப்பு வரி அடுக்கும் அறிமுகம் செய்யப்படுகிறது. இந்த வரி குறைப்பு மூலம் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களின் விலை கணிசமான குறையும் நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இதனால் மக்களின் வாழ்க்கை செலவு குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதே போல ஜவுளி, உரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, கைவினைப் பொருட்கள், வாகனங்கள், வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் இன்சூரன்ஸ் ஆகிய துறைகள் உத்வேகம் பெறும் நிலையும் உருவாகி இருக்கிறது. உள்நாட்டில் மக்கள் பொருட்களை வாங்கும் திறன் அதிகரிக்கும் வகையில் மத்திய அரசு இந்த முடிவை எடுத்து உள்ளது. மேலும் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா ஐம்பது சதவீத வரி விதித்து இருக்கும் நிலையில் நாட்டின் சிறு குறு நடுத்தர தொழில் துறை பாதிப்பில் இருந்து மீளவும் இது உதவும் என அரசு வட்டாரங்கள் தெரிவித்து உள்ளன. மத்திய அரசின் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தொடர்பான பரிந்துரையை கடந்த மாதம் ஜிஎஸ்டி மாநில மந்திரிகள் குழு விவாதித்து விவாதித்து ஏற்றுக்கொண்டது. அத்துடன் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு பரிந்துரைகளை அனுப்பியது. அதைத் தொடர்ந்து இந்த சீர்திருத்தம் குறித்து முடிவு எடுப்பதற்காக ஜிஎஸ்டி தொடர்பான முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் கொண்ட அமைப்பான ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நேற்று கூடியது. மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தலைமையில் கூடிய இந்த ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உள்பட அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச நிதி மந்திரிகள், மத்திய மந்திரிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய அரசின் ஜிஎஸ்டி சீர்திருத்த திட்டத்தை, அதாவது நாலடுக்கு வரி விகிதம் இரண்டு அடுக்கு வரி விகிதமாக மாற்றப்படுவதை வெளியிட்டார். இது தொடர்பாக ஜிஎஸ்டி கவுன்சில் விவாதம் நடந்தது. பத்தரை மணி நேரத்துக்கு மேலாக நீண்ட இந்த விவாதம் இரவில் நிறைவேற நிறைவடைந்தது. இதில் மத்திய அரசின் ஜிஎஸ்டி சீர்திருத்தம், அதாவது இரண்டு அடுக்காக குறைக்கப்படும் G S T two point zero council ஒருமனதாக ஏற்கப்பட்டது. இதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். விலை குறையும் பொருட்கள் பட்டியல்: பால், சென்னா, பன்னீர் ரொட்டி, பரோட்டா, பென்சில், அழிப்பான், வரைபடங்கள், நோட்டு புத்தகங்கள், கலர் பென்சில், உயிர்காக்கும் முன்னூற்றி முப்பத்தி மூணு மருந்துகள், தனிநபர் ஆயுள் மற்றும் காப்பீடு பிரீமியம். வரி குறையும் பொருட்கள்: ஹேர் ஆயில், கழிவறை சோப்பு, சோப்பு பார்கள், ஷாம்புகள், பல் துலக்கும் பிரஷ், பற்பசை சைக்கிள்கள், சமையலறை பாத்திரங்கள், நாப்கின், டைப்பர், பூஜ்யோ சாஸ்கள், பாஸ்தா, உடனடி நூடுல்ஸ், சாக்லேட்டுகள், காஃபி பதப்படுத்த இறைச்சி, கார்ன்ஃபிளாக்ஸ், வெண்ணெய், நெய், பாட்டில் குடிநீர், பழ ஜூஸ்கள், பிஸ்கெட் பாக்கெட்கள், அடை அடைக்கப்பட்ட தின்பண்டங்கள், சில வகை காலணிகள், ஆடைகள், தையல் இயந்திரம், குடைகள், உலர் பழங்கள், உறைந்த காய்கறிகள், உரம், பூச்சிக்கொல்லி, டிராக்டர், அறுவடை அல்லது கதிரடிக்கும் எந்திரம், உரம் தயாரிக்கும் எந்திரம். அப்புறம் பாருங்க, வரி குறையும் பொருட்கள்: ஏசி பாத் இயந்திரங்கள், டிவிக்கள், பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள், சிறிய கார்கள், முன்னூற்றி ஐம்பது சிசிக்கு உட்பட்ட மோட்டார் சைக்கிள்கள், சிமெண்ட்டுகள்.
அப்புறம் பாருங்க, இது தொடர்பாக அவர் கூறியதாவது, ஜிஎஸ்டி வரி அடுக்குகளை குறைத்துள்ளோம். ஆமா, பூஜ்ஜியமாக விடும் பென்சில் அழிப்பான். இதனுடைய இது வந்து இரண்டாம் பக்கமும் இருக்குங்க. வரைபடங்கள், நோட்டு புத்தகங்கள், கலர் பென்சில் ஆகியவற்றுக்கு வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. மேலும் முப்பத்தி மூணு உயிர்காக்கும் மருந்துக்கான ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதத்தில் இருந்து பூஜ்ஜியமாக குறைந்துள்ளது. இதேபோல தனிநபர் ஆயுள் சுகாதார காப்பீடு பிரீமியத்துக்கு வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. ஏர் ஆயில், கழிவறை சோப்பு, சோப்பு பார்கள், ஷாம்பு ஷாம்புகள், பல் துலக்கும் பிரஷ், பற்பசை, சைக்கிள்கள், மேஜை பாத்திரங்கள், சமையலறை பாத்திரங்கள் மற்றும் பிற வீட்டு பொருட்களுக்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. தையல் இயந்திரம், நாப்கின், டைவர், பூஜ்ஜியோ சாஸ்கள், பாஸ்தா, உடனடி நூடுல்ஸ், சாக்லேட்டுகள், காபி, பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, கார்ன்ஃபிளெக்ஸ், வெண்ணெய், நெய் போன்றவற்றை பன்னெண்டு சதவீதம் அல்லது பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுகின்றன. பாட்டில் குடிநீர், இருபது லிட்டர் பழ ஜூஸ்கள், பிஸ்கெட் பாக்கெட்டுகள், அடைக்கப்பட்ட தின்பண்டங்கள், சில வகை காலணிகள், ஆடைகள், சைக்கிள், குடைகள், உலர்பழங்கள், உறைந்த காய்கறிகள், சைக்கிள் பாத்திரங்கள், சணல் மற்றும் பருத்தி கைப்பைகளும் விலை குறைந்தே இருக்கின்றன. டிராக்டர்கள், விவசாயம், தோட்டக்கலை மற்றும் வானவியல் இயந்திரங்கள், அறுவடை அல்லது கதிரடிக்கும் இயந்திரங்கள், வைக்கோல் அல்லது தீவன பேலர்கள், புல் அல்லது வைக்கோல் நகர்த்தும் எந்திரங்கள், உரம் தயாரிக்கும் எந்திரங்கள் போன்ற விவசாய பொருட்கள் அனைத்தும் பன்னெண்டுலேருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுகின்றன. ஏசி எந்திரங்கள், முப்பத்தி ரெண்டு அங் அங்குலத்திற்கு மேல் உள்ள டிவிகள், பாத்திரங்களை கழுவும் எந்திரங்கள், சிறிய கார்கள், முன்னூற்றி ஐம்பது சிசி உட்பட மோட்டார் சைக்கிள்கள் அனைத்துக்கும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. பன்னெண்டு உயிரி பூச்சிக்கொல்லிகள், இயற்கை மெந்தோல் ஆகியவற்றுக்கு பன்னெண்டில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டு உள்ளது. மேலும் கைவினை பொருட்கள், மார்பிள், கிரானைட் பிளாக், நடுத்தர தோல் குறைக்கப்படுகின்றன. சிமெண்ட்டுக்கு இருபத்தெட்டிலிருந்து பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி விதிக்கப்படும். புற்றுநோய், அரிய வகை நோய்கள் மற்றும் பிற கடுமையான நாள்பட்ட நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் மூன்று உயிர்காக்கும் மருந்துகளுக்கு ஐந்து சதவீதத்தில் இருந்து ஜீரோ சதவீதமாகவும் குறைக்கப்படுகிறது. இதை தவிர ஏராளமான மருந்துகள் பன்னெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கின்றன. மேலும் பார்வையை சரி செய்யும் கண்ணாடிகள் மற்றும் கண் கண்ணாடிகளும் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுகின்றன. முன்னதாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்காளம் ஆகிய எதிர்க்கட்சிகள் ஆளும் எட்டு மாநிலங்களை சேர்ந்த நிதி மந்திரிகள் நிதி மந்திரிகள் டெல்லியில் கூடி விவாதித்தனர்.
ஜிஎஸ்டி சீர்திருத்த அமுல்படுத்துவதால் மாநிலங்களுக்கு ஏற்படும் நிதி இழப்பை ஈடு செய்ய மத்திய அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். எனினும் மத்திய அரசின் இந்த சீர்திருத்தம் ஒரு மனதாக ஏற்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.